வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல ஒரு ரொம்ப அழகான அதிகாரத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம். அதாவது புணர்ச்சி மகிழ்தல், அதிகாரம் 111. தலைப்பே நல்லா இருக்குல்ல, துணையோட கூடி இருக்கிறதுல கிடைக்கிற சந்தோஷம் பத்தி. ஆனா இதுல வள்ளுவர் இன்னும் என்னென்ன நுட்பமான விஷயங்களை சொல்றாருன்னு பார்க்கலாம்.
ஆமா, புணர்ச்சி மகிழ்தல்னு உடனே எல்லாரும் நினைக்கிற மாதிரி அது வெறும் உடல் ரீதியான ஒரு சந்திப்போட மகிழ்ச்சி மட்டும் இல்ல. வள்ளுவர் அதையும் தாண்டி ரொம்ப ஆழமா போறார். இப்ப பாருங்க, இந்த அதிகாரத்துல ஒரு ஃபேமஸான குறள் இருக்கு. தாம் வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிதுகொள் தாமரை கண்ணான் உலகு.
ஆஹா, இது கேட்டிருக்கேன்.
இதோட பொருள் என்னன்னா, நாம விரும்புற நம்ம துணையோட மெல்லிய தோள்ல சாஞ்சு தூங்குற ஒரு சுகம் இருக்கே, அதுக்கு அந்த தாமரை கண்ணன், அதாவது திருமாலோட வைகுண்டத்துல கிடைக்கிற இன்பம் கூட ஈடாகாதுன்னு சொல்றாரு.
அடேங்கப்பா, வைகுண்டத்தையே ஒப்பிடுறாருனா அப்போ அந்த நெருக்கத்தோட மதிப்பும் அது குடுக்கற மனநிலையும் எவ்வளவு உயர்வா நினைக்கிறாரு. இது வெறும் ஒரு தொடுதல், ஒரு ஸ்பர்ஷங்கிறத தாண்டி ஒரு ஆழமான மன அமைதி, ஒரு பாதுகாப்பு உணர்வு, அப்படிதானே?
மிகச்சரியா சொல்லிங்க. அதுதான் அங்க முக்கியம். அது வெறும் ஒரு பிசிக்கல் அட்ராக்ஷன் இல்ல, அது ஒரு ஆத்மார்த்தமான இணைப்பு, ஒரு அபயஸ்தலம் மாதிரி. நீங்க சொன்ன மாதிரி அந்த பாதுகாப்பு உணர்வு, அந்த நெருக்கத்துல கிடைக்கிற ஒரு மனநிறைவு, அந்த சேஃப் ஃபீலிங் வேற எதுலயும் கிடைக்காதுங்கிறத தான் வள்ளுவர் அவ்வளோ அழுத்தமா சொல்றாரு. அந்த மகிழ்தல்ங்கிறதே அந்த பாதுகாப்பிலிருந்தும் ஒரு முழுமையான ஏற்பிலிருந்தும் வர்றது.
சரி, இந்த ஆழமான பாதுகாப்பு உணர்வுங்கிறது இது ஒருத்தருக்கு மட்டும் கிடைக்கிறதா, இல்ல ரெண்டு பேருக்குமான ஒரு பரஸ்பர அனுபவமா? இந்த மகிழ்ச்சி ஷேர் செய்யப்படுறத பத்தி வள்ளுவர் ஏதாவது சொல்றாரா?
கண்டிப்பா கண்டிப்பா அது பகிரப்படுறது தான். அதுக்கு இன்னொரு குறள் பாருங்க. இது காதலன் சொல்ற மாதிரி இருக்கு. நீங்கின் தெருவும் குறுகுங்கால் தன்னென்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். அதாவது பிரிஞ்சா சுடுது, கிட்ட வந்தா குளிர்ச்சியா இருக்கு. இப்படி ஒரு வினோதமான நெருப்பை இவ எங்கிருந்து பெற்றிருக்கா அப்படின்னு ஆச்சரியப்படுறான். இங்க பாருங்க, அந்த குளிர்தல்ங்கிறது ரெண்டு பேருக்குமான இதம். அந்த அணைப்பு ரெண்டு பேரையும் ஒரு சேர ஆற்றுப்படுத்துது, மகிழ்விக்குது.
ஓ,
இது ஒரு ஒன் சைடட் ஃபீலிங் இல்ல, இது ஒரு சமமான ஒரு பகிரப்பட்ட ஆனந்தம், ஒரு ஆறுதல்.
ஓஹோ, அப்போ வள்ளுவர் சொல்றது வெறும் அணைப்பு இல்ல, அது ஒரு மாதிரி குளிர்ச்சி தர்ற நெருப்பு மாதிரி. பிரிஞ்சா வலி, சேர்ந்தா இதம், ரெண்டு பேரையும் பிணைக்கிற ஒரு சக்தி. ஆக புணர்ச்சி மகிழ்தல்ங்கிறது பாதுகாப்பு, பரஸ்பர ஆறுதல், அப்புறம் பகிரப்பட்ட சந்தோஷம்னு பல அடுக்குகள் கொண்டது போல.
ஆமா,
ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி மனுஷ உணர்வுகளை இவ்வளவு நுட்பமா பேசியிருக்கிறது உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு.
உண்மைதான். இந்த அடிப்படை உணர்வுகள் இருக்குல்ல, பாதுகாப்புக்கான தேடல், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது, அந்த ஷேர்டு ஜாய், இது இன்னைக்கும் உறவுகளோட அஸ்திவாரமா இருக்கு.
இப்போ இருக்கிற வேகமான இந்த டிஜிட்டல் உலகத்துல கூட மனுஷங்க தங்களோட துணைகிட்ட தேடுறது இந்த ஆத்மார்த்தமான பிணைப்பை தான். வள்ளுவர் காட்டுற அந்த அணைப்போட சைக்காலஜி, அது தர்ற அபயம், அந்த பரஸ்பர இதம், இதெல்லாம் காலத்தால அழியாதது.
ஆக இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்த்ததுல திருக்குறளோட புணர்ச்சி மகிழ்தல் அதிகாரங்கிறது துணையோட இருக்கும்போது கிடைக்கிற ஏதோ ஒரு சந்தோஷங்கிறத தாண்டி அது தர்ற ஆழமான பாதுகாப்பு உணர்வு, பரஸ்பரமான ஆறுதல், அப்புறம் அந்த இணைப்பால உருவாகிற ஒரு முழுமையான மனநிறைவு பத்தினதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு விஷயம் சொல்றேன். வள்ளுவர் சொல்றாரே, அந்த வைகுண்டத்தையும் மிஞ்சிற பாதுகாப்பு உணர்வு, இல்ல அந்த குளிர்ச்சி தர்ற நெருப்பு மாதிரி பரஸ்பர இதம், இதெல்லாம் உங்களுடைய இன்றைய நெருக்கமான உறவுகள்ல எப்படி வெளிப்படுது? அந்த பழங்கால வரிகள் உங்களோட இந்த நவீன கால அனுபவங்களோட எப்படி பேசுதுன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன்.
இந்த ஆழமான சிந்தனை பயணத்தில எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.